Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து நம்ம வீட்டில் இருக்க பொருள் வச்சு நம்ம பூஜை பொருளெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணலான்னு தாங்க பார்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா என்னோடய பூஜை பொருளெல்லாம் நான் க்ளீன் பண்ணி ஒரு டென் டேஸ் ஆகிடுச்சு. ரொம்ப எண்ணெய் படிஞ்சு ரொம்ப அழுக்காயிடுச்சு. இதை வந்து நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம சூப்பராக க்ளீன் பண்ணிடலாம். வாங்க நம்ம எப்படி பண்ணுறது நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த எண்ணெய் பீசுக்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் டிஷ்யூ இல்லைன்னா நியூஸ் பேப்பர் வச்சு நல்லா நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். அது நம்ம எண்ணெய் பீஸுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துட்டால் தான் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்க கடல மாவு வந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க. கடல மாவு இல்லைன்னா நம்ம கோதுமை மாவே எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மஞ்சள், அதுக்கப்புறமா வந்து ஒரு ஸ்பூன் தூள் உப்பு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து சோடாப்பு, பேக்கிங் சோடா. இது கூடயே நம்ம வந்து கொஞ்சமாக வந்து லைட்டாக மட்டும் புளி எடுத்துட்டால் போதும். நிறைய பாத்திரம் இருக்கிறவங்க கொஞ்சம் நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்துக்கலாம். நான் வந்து லைட்டாக தான் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து லெமன். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணுங்க. இதை வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்படியே நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அதுக்கப்புறம் நம்ம பூஜை பொருளெல்லாம் நம்ம அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து எல்லா பொருள்லையுமே வந்து இந்த பேஸ்ட் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்படியே ரெஸ்ட் பண்ண விட்டுருங்க. அது நல்லா அதில் ஊறி அந்த எண்ணெய் பிசுக்கள் எல்லாம் இருக்கும்ல, அந்த அழுக்கு எல்லாமே அதில் ஊறி இருக்கிறதுக்காக நம்ம ஒரு டென் மினிட்ஸ்க்கு நம்ம அப்படியே விட்டுறணும் அப்ளை பண்ணிவிட்டு. அதுக்கப்புறம் நம்ம ஸ்க்ரப் எடுத்து நம்ம க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இது நல்லா ஒரு டென் மினிட்ஸ் ட்ரை ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நான் ஸ்க்ரப் போட ஸ்டார்ட் பண்ணுறேன். பாருங்கள், நான் ஸ்க்ரப் போட ஆரம்பிச்சிட்டேன். நம்ம ஸ்க்ரப் போட போடவே பார்த்திங்கன்னா அந்த அழுக்கெல்லாம் வரும். பாருங்கள் எவ்வளோ க்ளீன் ஆகிடுச்சுன்னு. நல்லா நம்ம ரொம்ப அழுத்தி தேய்க்கணும்னு இல்லை, லைட்டாக நம்ம தேய்ச்சாலே அந்த அழுக்கெல்லாம் ஈஸியாகவே வந்துடும். பாருங்கள் எப்படி அழுக்கெல்லாம் வந்துடுதுன்னு. தண்ணியில் நான் வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நல்லா க்ளீன் ஆகிடும். ரொம்பவே நம்ம கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி நம்ம வந்து சிங்க்லலாம் நம்ம வந்து பூஜை பொருளெல்லாம் நம்ம you clean பண்ணக்கூடாது. அதை நீங்கள் தவிர்த்துக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தனியாக ஒரு ட்ரே வச்சுட்டு தனியாக ஒரு பாத்திரம் வச்சுக்கிட்டு அதில் நம்ம க்ளீன் பண்ணி நம்ம எடுத்து எடுத்து வச்சுக்கலாம். சிங்கில் யூஸ் பண்ண வேண்டாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு நல்லாவே சேஞ்சஸ் தெரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நல்லாவே க்ளீன் ஆயிடுச்சு. இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.